சேஷாத்ரிவம்சகலேஷோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பராப்ஜவரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. திருவிருத்த குடிநீத்தரும் காமக்கிழங்குழுவிழுந்து ஒருவருத்தம் புக்குழுவே உயிரும் துறமிகளுக்கு ஒருவருத்தம் பூரோமன் குருகேன கோதரைத்தா திருவிருத்த தூரலிகத்திலே திருநாட்டகத்தே. திருநாட்டே ஒரு ஆகம் நித்திய விபூதி என்று பெயர். அது மும்மடங்கு. எப்படி சொல்றீர் அப்படின்னா, திரிபாதஸ்யா அமிர்தம் திவி பாதோஸ்ய விஸ்வா பூதானி. இந்த கண்ணுக்கு காண்றது எல்லாம் பூமண்டலத்துல பாதஹா 1/4. திரிபாதஸ்யா அமிர்தம் திவி என்ற பரமபெருமானது மும்மடங்கு இருக்கு சொல்ற. சரி, இவர் முதல் பாசுரத்துக்குள்ளே இந்த லோகத்தில் இருக்க முடியாது, நீ பொய் நின்ன ஞானம் பல்லாவழுக்கு அழுக்குடம்பு ஆகியன இந்த மேல கூட்டுண்டு போயிடும் அப்படின்ற. உடனே எம்பெருமான் என்ன சொல்றாருன்னா, சுவாமி உமது அனுகிரகம் பண்ணி சீர்திருத்தி இந்த மாதிரி இங்க கூட்டிண்டு வந்து காட்டி வச்சிருந்தது ஒரு காரணம் இருக்கு. என்னவென்றால், என்னுடைய ஸ்வரூபம், ரூபம், குணம், வைபவங்களை நீர் அங்கே அனுபவிக்கிறேன்னு சொன்னீரே, இங்கே அனுபவியும் அப்படின்னு இந்த அனுபவ பரிவாகத்தை பண்ணி காட்டா அதவே திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழியும் 4 பிரபந்தமாக பெருகித்து அவர் ஆழ்வார் ரெண்டு பென்சில் பிடிச்சுட்டு ஒரு காவியம் எழுதலை, பத்தியம் எழுதலை. எம்பெருமான் அனுபவம் பண்ணி வச்சான். அனுபவ பரிவாக ரூபமாக பாசுரம் பிறந்தது. இன்னை பாசுர நேற்றைய பாசுரத்துக்குள்ளே பகவத் பக்தி அதிகமாய் செஞ்சேர் என் சென்னிக்கிழவனே என்ற மாதிரி அந்த நிலைமை எப்போதும் எனக்கு இருக்க வேண்டும். தலையை பாசுரமாக இன்றைய தினம் தலைவி பாசுரத்தாலே தைரியமாக சொல்றார், அடியேன் திருப்பேர் போகிறேன். திருப்பேர் நகரான் என் திருப்பேர் விதிரேசம் அது எங்கிருக்கு? அழிவார்த்த மகாரஜனங்குடை காரன் திருப்பேர் சேர்வன் சென்றே அப்படின்னு நேர சொல்றார். அந்த கிரகத்துக்கு நாம் இந்த விஷயம், அந்த பாசுர விஷயத்தை இன்றைய மூணாவது பாசுரம் சொல்லுகிறது. ஏன்னா இதுக்கே சாமமாக பரம்பித்தேன்னு சொல்றதுனாலே இது மூணாவது இருக்கு, 3 இருக்கு இருக்கு. அந்த ருக்கு இதுக்கு என்னடா பரம்பரை இருந்தபடி இருந்தார். வெள்ளை திரு சங்கடால் ஏந்தி திருவாய்மொழி பாசுரம் 7-3 ஏழாம் பத்திலே மூணாம் திருவாய்மொழியிலே சொல்லும்படியான விஷயம். என்ன சொல்ற பாசுரம்? குழல் கோவலன் மடப்பாவையும் மண்ணகளும் திருவும் நிழல் போல் வினர கண்டு நிற்குங்கொல் மீளுங்கள் தன்னந்தராய் அழல் போரடும் சக்கரத்தண்டல் விண்ணோர் தரக்கடவும் தழல் போல் சினத்தான் அப்புள்ளின் பின் போல தனி நெஞ்சமே. பெரியாழ்வார் இடியிருத்த போது எம்பெருமான் யானை மேலே கருடன் மேலே உட்கார்ந்து அவருக்கு பல்லாண்டு பாடும்படி பண்ணினார். அதே மாதிரி புல் கருடன் சுமக்கும் அவஸ்தையை எங்கே மேலோகத்துல பரமபதத்துல எம்பெருமானை காட்டுகிறார் அப்படின்னு அவன் காட்ட இவர் சேவித்தார். அங்க போய் பார்த்த உடனே என்னென்ன காண்றத 3 பேர் பிராட்டி. யாரு? குழல் கோவலர் மடப்பாவை நப்பின்னை பிராட்டி, மண்மகளும் பிராட்டி, திருவும் ஸ்ரீதேவி. நிழல் போல்வன எம்பெருமானுக்கு நிழல் மாதிரியே இருப்பவர்கள் சேவித்தார். அவர் சேவை காட்டுகிறார். பரமபதத்துக்குள்ளே சவ்யம்பாரும் பிரசாமியம் தட்சிணம் ஜான்யாதாய சங்கேதம் நாகபோகே நிகாயா பச்சாத்மாகுத்வேன் பிரதோஷமே பாரையன் சக்கரத்திலே தேவி பூஷாதி ஜுஷ்டோன்னு வருது. அங்கே 3 பேர் தாயாரையும் பார்த்தாராம். இவர் நெஞ்செங்க போயிடுச்சு.
பரமபதத்தில் அவன் காட்டா சேவித்தது. கண்டு நிற்குங்கள் மேலுங்கள் அந்த நெஞ்சார்ந்த மறுபடியும் என்கிட்ட வரமா இல்லை அங்கே நின்றுடுமா புரியலையே. என்ன சேவித்தது அப்படின்னா தடல் பூ கண்ணன் துழாய் இன்னொருமான் மனமாலை துழாய் சாத்தின்றிருக்கான். அடல் போல் தடும் சக்கரத்தண்ணல், நல்ல தணல் போல சுடும்படியான சக்கரத்தாழ்வான். யாருக்கு? சத்துருக்களுக்கு. விண்ணோர் தழக்கடவும் தடல் போல் சினத்தார். இந்திராதிகள் விண்ணோர்கள் அந்த சக்கரத்தாழ்வான் போல இருக்கக்கூடிய அன்பெருமானை சேவிப்பவர், அவர் தொழுவார்களும். அது எப்பேறு பெற்றது? சினத்தா தடும் சினத்தா கருடோத்சவம் பண்ற மாதிரி அந்த தடும் சினத்த கருடன் மேல் பட்டான் புள்ளின் பின் போன தனி நெஞ்சம். பெருமாள் சேவை சாதித்தது, பெருமாள் சேவை சாதித்தார், இவர் சேவிச்சார் ஆழ்வார். இவர் நெஞ்சு அங்கு போயிடுத்து. இந்த பார்த்தார் பெருமாள் கருடத்தகனாய் கருடாரூடனாய் சேவை சாதிக்கிறார். 3 பேர் தாயார் எல்லாம் நிழல் போல் இருப்பவர்கள். நெஞ்சு போய் எடுத்து அது அங்கே நிற்குங்கள் இல்லை மேலுங்கள் வரமாட்டாரா? ஏன் இவருடைய நெஞ்ச புள்ளின் பின் போயிடும். கண்ணன் துழாய் குளிர்ந்த அழகிய திருத்துறாயை உடையார். அசுர ராட்சசர்களை நெருப்பு போல் அடிக்கிற திருவாடியை உடையவருமான அழல் போல் நடும் சக்கரத்து அண்ணல் எம்பெருமான். எம்பெருமானுக்கு பரமபதத்திற்குள்ளே அடையாளம் திருத்துறாய் சாத்தன் எம்பெருமான். ஸ்ரீ பூ நீளா சமேதமான எம்பெருமான். சக்கரம் பிடித்தவன், 5000 பிடித்தவன். அதாவது சக்கரத்தை எடுத்து சொல்றான். விண்ணோர் தரக்கிரவம் தடல் போல் சினத்தா புள்ளின் பின் போனான். அந்த விண்ணோர்களெல்லாம் அந்த புள்ளை தொடரலாம். மேல் விலகம் கிட்டவர் வணங்கும்படி எரிநடுந்துகிற பகைவரத்தில் நெருப்பு போன்ற கடும் கோர கோபத்தை விடைய அக்கருடாழ்வானவர்களே சென்றார். தனி நெஞ்சம் எனது தனிப்பட்ட மனமானது என்ன காண்பித்தார்? பிராட்டிமாருடன் செய்து சாதிக்கிறார். குழல் கோவலர் புல்லாங்குழலை உடையரான இடையரது இடையர குணவதியான மகளாகிய நப்பின்னை பிராட்டியும் தும்பருடைய புத்திரியானவளும் மண்மகளும் பூமி பிராட்டியும் திருவும் பெரிய பிராட்டியும் நிழல் போல் நிழல் போலே இருக்கவர்கள் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவர்கள் கண்டு பார்த்து கொண்டு நிற்குங்கள் மீளுங்கள் என் மனசானது அவ்விடத்தை விடாதே நிற்குமோ திரும்பி வருமோ அப்படின்னு கொஸ்டின் பண்ண. நாயகனுடைய பிரிவுக்கு ஆத்தாத நாயகி நெஞ்செழிந்து உரைக்கும் பாசுகிறது. கீழ்ப்பாட்டில் தன்னுடைய வேறுபாடான நிலைமையை கண்டு வியந்துரைத்த தோழியை நோக்கி அவன் பக்கல் போன என் நெஞ்சு மீண்டு வருமோ வராதோ வராதே போய்விடுமோ என்கிறார் என்கை. எம்பெருமான் ஆழ்வார்க்கு சேவை சாதிக்கும் பொருட்டு கருடன் மேல் ஏறி வந்து சேவை சாதித்துவிட்டு திரும்பி எழுந்திருந்தான். இக்கருடனுடைய பாக்கியம் எப்பேற்பட்டது! எம்பெருமானுடைய காட்சி நமக்கு கனவிலும் கிடைப்பது அரிதாங்கிருக்கின்றதே. இக்கருடன் இரவு பகலல்லாமல் எப்போதும் பெருமாளையே சுமந்து திரிகிறாரே, பரம பாகவதனுடைய பாக்கியம் விலட்சணமானதென்றோ என்று ஆழ்வார் கருதினார். உடனே இவருடைய திருவண்ணம் அக்கருடன் பின்னே போயிற்று. அவன் புகுந்த பரமுகத்தளவும் நெஞ்சும் போயிற்று. திருவள்ளம் போச்சு, நெஞ்சும் போயிற்று. போனவிடத்திலே பெரிய பிராட்டியார், பூமி பிராட்டியார், நப்பின்னை பிராட்டியார் என்னும் தெய்வமார் மூவரும் எம்பெருமானுக்கு நிழல் போலே இருக்கும் படியை கண்டால் அச்சேர்த்தி அழகை அனுபவிப்பதை விட்டு மீண்டு வரத் தோன்றுமோ? தோன்றுவது அருமை. அதான் சேர்த்து செய்ய பார்த்து இந்த நெஞ்சானது திரும்பி வருமா இல்லைன்னு இவர் இதன் மேல் யோசனை. அச்சேர்த்தி அழகை கண்டுகொண்டு அவ்விடத்திலேயே நின்றுடுமோ அன்றி நம் முதலாளியிடம் நாம் போய் சேர்ந்து விடுவோம் என்று கொண்டு திரும்பி வந்துடுமோ என்று சம்சயிக்கிறார். இவருக்கே சம்சயம். ஆழ்வார் தம்மை நெஞ்சு பிரிந்து போய் விட்டதென்பது அசம்பாவிதமென்றோ என இது முடியும் காரியமாயித. நெஞ்சு போய்விட்டதென்றால் வார்த்தையை சொல்ல முடியாதே, நெஞ்சு நினைத்தனை என்றோ வாய் சொல்லுவது அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சம் என்று இப்போது சொல்லுகிறார். ஆழ்வார் நெஞ்சை இழந்தவர் என்று எப்படி கொள்ள முடியும்? நெஞ்சோடு கூடியிருந்துதானே இந்த வார்த்தை சொல்லி இருக்க வேண்டும். அப்படி இருக்கா போன தனி நெஞ்சம் கண்டு நிற்குங்கொள் முயலுங்கொள் என்று அருளிச் செய்வது எங்கனே பொருந்தும் என்று சங்கிக்க வேண்டாம். தமிழ்காட்டில் நெஞ்சை வேறுபடுத்திச் சொல்வது ஒரு சமத்காரமான கவிமரபு. கவிமரபு அப்படின்னா கவிகள் சொல்லும் விஷயம். எம்பெருமானை பெரிய திருவடியின் மேலே சேவிக்கவும் பிராட்டிமார் மூவருமான சேர்த்தியிலே சேவிக்கவும் எனக்கு ஆசை அதிகரித்திருக்கின்றது. இந்த ஆசை இப்படியே வளர்ந்து செல்லுமோ? அன்றி விரல் திருமாஞ்ஞானத்தில் சுபாவத்தினால் இவ்வாசை மாறி உண்டியே விடையே வெகுண்டோடும் மண்டலத்தாருடைய ஆசையே நமக்கும் வந்துவிடுமோ? தெய்வாதீனமாய் பகவத் விஷயத்தில் உண்டான ஆசையே நமக்கு நிலை நிற்க வேண்டும் என்னும் கருத்தையே இப்பாசுரம் வெளியிடும் என்று உணர்கா. இவருக்கு அந்த சேர்த்து சேரிக்கணும் என்ற ஆசை அந்த நெஞ்சே போயிருக்கு அப்படின்னு சொல்றார். இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறார். என்ன, ராமபிரான் வனவாசத்திற்கு புறப்பட்டிருந்த உடனே ராமம் மேனுகதா திருஷ்டி அத்தியாபினிவர்த்தனே நத்வா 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 பஷ்யாமி கௌசல்யே என்று கௌசல்யை நோக்கி தசரத சக்கரவர்த்தி கூறுகின்றார். எனது கண் ராமபிரானையே பின்தொடர்ந்து போயிற்று, இன்னமும் மீண்டு வரவில்லை. கண் இழந்தேனாதலால் தேவி அருகிலிருக்கிற உன்னையும் காணப்பெறுகின்றேன் என்கிறார். இதனால் கண்கள் ஆஷ்டிரியத்தை விட்டு பெயர்ந்து போயினா என்றதாகுமோ? ராமன் ஒருவனை தவிர மற்ற எப்பொருளையும் என் கண் பார்க்க விரும்பவில்லை என்பதே இவ்விடத்தில் கருத்தாவது போலா இவ்விடத்தும் குழல் கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருமகளும் சேர்த்தியையும் பெரிய திருவடியின் மீதிருப்பையுமே சேவிக்க விருப்பம் கொண்டிருக்குமதே கருத்தாகும். அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சம் என்பதனை ஆழ்ந்து நோக்குங்கால் ஒரு சீரிய உள்ளுரை பொருள் தோற்றும்.
ஆளவந்தார் ஸ்ரீ சுருத்தியிலே கருடன் வேதஸ்வரூபியாதலால் சிறந்த பிரமாணமாகிய வேதத்தை தமது திருவுள்ளம் அனுசரிக்கின்றது என்பது தெரிவிக்கப்பட்டதாம். தகல் போல் சினத்த அப்புள் என்று பகைவரை அழிக்கவல்ல பராக்கிரமம் கூறுதலால் அவ்வேத பிரமாணம் புருவதங்களை அழிக்கவல்லது என்பது கூறித்தான். சக்கரத்தன்னல் தடவும் புல் என்பதனால் அப்பிரமாணம் சர்வேஸ்வராதீனம் என்பது விளக்கம். விண்ணோர் துறக்கடவும் புல் என்பதனால் அந்த பிரமாணம் பலத்தாலே தேவர்கள் யாவரும் எம்பெருமானுக்கு அடிமைப்படுவர் என்பது பெறப்படும். குழல் கோவலர் மடப்பாவை நப்பின்னை பிராட்டியானவள் கும்பர் என்னும் ஒரு இடையரது மகளாய் அறிகா. புல்லாங்குழல் வழியால் அறிவில்லாத விஷக்களையும் வசப்படுத்தவல்ல இடையர் குலத்தில் பிறந்ததனாலே தன் மொழியழகால் சர்வஜனான எம்பெருமானை வசப்படுத்த வல்லவள் என்று விசேஷார்த்தம் கூறுவர். குழல் என்பதற்கு புல்லாங்குழல் என்று பொருள் கொண்டால் கோவலுக்கு விசேஷனம். கூந்தல் என்று பொருள் கொண்டால் கோவலர் மடப்பாவைக்கு விசேஷனம். சிறந்த கூந்தல் வழி நப்பின்னை என்கை. கோபாலர் என்னும் வடச்சல் கோவலர் என்று தெரிந்தது. மடப்பாவை என்றது பெண்டிற்கு உரிய நாணம், மடம், மச்சம், பயிர்ப்பு என்னும் குணங்கள் எல்லாவற்றாலும் நிறைந்தவை என்றவாறு அறிந்தும் அறியாது போல் இருக்கும் தன்மை மடமெனப்படும். பாவை சித்திரப்பெருமை, அதுபோல அழகியவள் என்று பொருள்படுவதால் உவமை ஆகும் பெயர். இந்த நப்பின்னை பிராட்டி கிருஷ்ணாவதாரத்தில் எம்பெருமானது திருவுள்ளத்துக்கு மிக உகப்பாக இருந்தவள். பட்டமகிஷி எவராலும் அடக்க முடியாதவையாய் அசுரத்தன்மை பூண்டவையாய் மிக்க வெளியுள்ளவை ஆன ஏழு இழர்களை கண்ணபிரான் தன் வலியால் அடக்கி வென்று அழித்து அவ்வெற்றியையே இவள் தந்தையின் கொள்கைப்படி கன்யா சுல்கமாக்கி இவளை மணம் செய்து கொண்டனன் என்பது கதை. இவள் நீலாதேவியின் அம்சமாதலால் இங்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்றும் தேவிமார் மூவரையும் கூறியவராம். தேவிமார்கள் எம்பெருமானை விடாது தொடர்ந்து நிற்பது பற்றியும் அவரது குளிர்ச்சி காரணமாயிருப்பதும் பற்றியும் அவருக்கு பரதந்திரைகளாயிருப்பது பற்றியும் நிழல் போல்வார் என்று பட்டது. எம்பெருமானுக்கு நிழல் போன்றிருப்பவர்கள் என்று பொருள் கொள்வதன்றியே இவர்கள் தம்மில் ஒருவருக்கொருவர் சக்கரத்தி முறையுமே பாராட்டி சீர்பார் என்னாமல் நிழல் போல் ஒத்து விளங்கும் படியை கூறுவதாகவும் பொருள் கொள்ளலாம். கண்டு நிற்குங்கள் மேலுங்கள் இரண்டும் சந்தேகத்தில் வந்தவை. கொல் கொல் அப்படின்னா சந்தேகம். இத்தேவிமார்கள் எம்பெருமானை விட்டு நீங்காதிருப்பது போல் நமக்கும் நித்திய யோகம் கிடைக்குமா? அன்றி இன்னமும் மாறி மாறி பலபிறப்பும் பிறக்கும்படியாகவே நேருமோ என்று ஆழ்வார் கவலுகின்றார் என்றது. தன்னந்துராய் அழல் போரிடும் சக்கரத்தன்னல் என்பதற்கு தன்னந்துராயையும் அழல் போரிடும் சக்கரத்தையும் உடைய சுவாமி என்று பொருளுரைக்கப்பட்டது. வேறு வகையாகவும் உரைக்கலாம். தன்னந்துராயினுடைய அழல் போலே தபிக்கின்ற சக்கரத்தை உடைய பெருமான் என்னலாம். ஒளிந்த திருத்துராய் தபிக்குமோ என்கில் மேவு தன்மதியம் வெம்மதியுமாலோ வெண்மலப்பள்ளி வெம்பள்ளியாலோ என்னுமாப்போலே எம்பெருமானை பிரிந்திருக்கும் நிலைமையில் தபிக்கும். விலகிகளுக்கு இது அனுபவ சித்தமாகும். ஆழ்வார் இப்போது திருவாத்தாமையில் இருப்பதனால் இங்கனே சொல்லக்கூடும். தனி நெஞ்சம் என்னையும் விட்டு அங்கும் முகம் பெறாமல் தனிப்பட்ட நெஞ்சு. ஆழ்வார் தமது திருவுள்ளம் வேதங்களிலே பிரவேசித்து அந்த பிரமாணம் மூலமாக திருமாலை அனுபவிக்கத் தொடங்கித்தென்றும் இவ்வனுபவம் மாறிப்போய் விடுமோ அன்று மாறாது நித்தியமாயிருக்குமோ என்று தமக்கு சந்தேகம் உள்ளது என்றும் இப்பாட்டால் அருளிச் செய்தாராயிற்று. என்ன விஷயம்?
வேதப்பிரபாத்தியனான எம்பெருமானை சதா சிந்திக்கும்படியான தன்மை அடியேனுக்கு இருக்க வேண்டும். இது மாறக்கூடாது. இது மிக்குங்கொள் மீறுங்கொள் அப்படின்னு அந்த விஷயத்தை எடுத்து இந்த விஷயத்துக்கும் சொல்லலாம் என்று முடிக்கிறார். தஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.
கோஷ்டிக்கெல்லாம் நமஸ்காரம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.